Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், மும்பை இந்தியன்ஸ் தான். எஸ், மெகா ஆக்ஷன் 2 நாள் தான் இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஸோ மும்பை இந்தியன்ஸோட ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் பார்த்துருவோம் ஐயா. மும்பை இந்தியன்ஸு 5 டைம் சாம்பியனு, 5 பிளேயர்ஸ் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் 45 கோடி தான் இருக்குது. வெரி வெரி லிமிட்டட் பட்ஜெட் தான் அவங்ககிட்ட பாக்கி இருக்குது. மினிமம் 6 பிளேயர் வேணும் பிளேயிங் லெவனுக்கு. அது இல்லாமல் பேக்கப்ஸ் வேறு நிறையா வேணும். எல்லாமே இந்தியன் பிளேயர்ஸாகவே ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு ஆர்டிஎம் இருக்குது, அன்கேப் பிளேயர் இருக்காங்க. ஸோ 75 கோடி ஆல்ரெடி ஸ்பெண்ட், 45 க்ரோஸ் தான் இருக்குது. ஸோ மும்பை இந்தியன் ஃபேன்ஸ் நீங்கள் வந்து ஓகே, நம்ம பட்லர் எடுக்கலாம், மிச்சல் ஸ்டார்க் எடுக்கலாம், Maxwell, Rabada, Nortje, Salt, Will Jacks, Siraj, Shami அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா பட்ஜெட் இல்லை. இங்கே எல்லாமே 10-15 கோடிக்கு மேலே போக போகிற பிளேயர்ஸ் நான் சொன்னதெல்லாம். அதனால இருக்கிற லிமிடெட் பட்ஜெட் இத்தனை மினிமம் ஸ்லாட் வேறு ஃபில்அப் பண்ணி ஆகணும். போலர்ஸ் இல்லை அவங்ககிட்ட. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்னென்ன வேணும் அது முதல்ல தெரியணும். Opener definitely they need one opener. அந்த ஓப்பனர் விக்கெட் கீப்பராக இருந்தால் இன்னும் வெல் அண்ட் குட். இல்லைன்னா இன்னும் விக்கெட் கீப்பர் வேறு அவங்க தேடணும். குவாலிட்டி ஃபினிஷர் வேணும் ஆஃப்டர் ஹார்திக் பாண்டியா. போலார்ட் ஒரு காலத்தில் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த மாதிரி. And then foreign fast bowler எப்போதுமே இவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க. So they need foreign fast bowlers, leg spinners or any spinner. Quality spinner is always good. And backup middle ஆர்டருக்கு ஆகட்டும், எல்லாத்துக்கும் பேக்கப் இவ்வளோ பிளேயர் எடுக்க வேண்டியிருக்கு. அதனால் அலசி ஆராய்ஞ்சு இருக்கிறதுல இவங்க பட்ஜெட்டில் செட் ஆகிற மாதிரி சில பிளேயர்ஸ் சொல்கிறேன். பேட்டிங் ஆர்டரோட நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். அது எப்படி ஒத்துப்பீங்க? நோ ப்ராப்ளம், சேர்ந்தே பயணிப்போம். உங்களோட ஒப்பீனியன் கொடுங்க. ஒப்பீனியன் டிஃபர்ஸ், it matters. பாப்பா என்ன ஆகும்னு. ரைட், ஃபர்ஸ்ட்டு இருக்கிறவங்கள ஃபில்அப் பண்ணுறோம். ரோஹித் சர்மா நம்பர் 2ல விளையாடுவார். நம்பர் 3ல சூரியகுமார் யாதவ், நம்பர் 4ல திலக் வர்மா, நம்பர் 5ல ஹார்திக் பாண்டியா அண்ட் நம்பர் 11ல பும்ரா. ஆச்சா, ஸோ இப்போ ஓப்பனர் ஸ்லாட் போகிறோம். நம்பர் 1 அவைலபிளாக இருக்குது. Then they have to fill 6, 7, 8, 9, 10. இது கண்டிப்பாக ஃபில்அப் பண்ணி ஆகணும் இந்த 6 ஸ்லாட்டை. ஸோ பல ஆப்ஷன் வந்தது, ஆப்ஷனோட சேர்த்து சொல்கிறேன். நம்பர் 1 ஓப்பனியர் வந்து எப்பவுமே இஷான் கிஷன் பின்னாடி அவங்க போக மாட்டாங்க. அவரும் ஜாஸ்தி போவார். அவர் ஒன்றும் அவ்வளோ 15 கோடி கொடுத்து வாங்கின அளவுக்குலாம் ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ண மாதிரி தெரியல. So they may go for new keeper. Of course நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் பட்லர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவரெல்லாம் எக்ஸ்பென்சிவாக இருப்போம், ஜாஸ்தி போவோம். எங்கிட்ட ஓவர் பட்ஜெட்டு. ஃபிலிப் சால்ட்டை மேபி ஆர்டிஎம்மாக கூட யூஸ் பண்ணிப்பாங்க அவங்க கேகேஆர். அண்ட் இருக்கிற இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குவிண்டன் டிகாக் அண்ட் ரிக்கல்டன், அவரும் சவுத் ஆப்பிரிக்கன் தான். குவிண்டன் டிகாக் ஒரு 5-6 கோடியில் கிடச்சிருவாரு. Rickelton also even lesser than that. அவரும் left arm lefty batsman, very good wicket keeper, youngster வேற. ஸோ 7 க்ரோர் வரைக்கும் போவாங்கன்னு வச்சுக்கலாம். So go for Quinton de Kock or Rickelton. And ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் உங்கள்கிட்ட they don't have budget பெரிய பெரிய பிளேயர் இருக்க. Of course number 2 Rohit, 3 Sky, 4 Tilak Varma, 5 Hardik Pandya சொல்லிட்டு 6 ஃபினிஷர் வேணும். So most probably they'll go for RTM use பண்ணி நீங்கள் நிஹால் வதேரா எடுத்துக்கலாம். இல்லை take Tim David back. Tim David வந்து அண்ட் அவருக்கு ஒன்றும் பெரிய பட்ஜெட்லாம் யாரும் அவர் பிட் பண்ண மாட்டாங்க. அதனால டிம் டேவிட் இருக்கிறது வாய்ப்பு உண்டு. டிம் டேவிட் பொலார்டுக்கு ரீப்ளேஸ் பண்ண தான் வந்தார் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம். அதுலேருந்து டிம் டேவிட் அங்கே தான் இருக்காரு. Use him properly. So Tim David can fit in number 6ல்.
நம்பர் 7 என்ன கேட்டிங்கன்னா, you need fast bowling all-rounder, take Romario Shepherd. ஏன்னா ரொமாரியோ ஷெப்பர்ட் போன சீசன் எடுத்தீங்க, very useful hitter also and bowler also very good. And T20யில் எல்லாருக்கும் அடி உள்ளவர் தான். எல்லாருமே 5 4 மீடியம் ஓவர்லாம் போட முடியாது. கவர் ட்ரைவ் பண்ணுற எட்ஜ் ஆகி பின்னாடி போட்டு தேர்ட் மேனில் 4 இன்ச்சர் எட்ஜ் ஆகும். வாச்சா மச்சா நிறையா பேர ஃபோர்ஸஸ் போயிடும். அதனால ஓஹோலாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, எந்த போலராக இருந்தாலும் சரி. அதுவும் பேட்டிங் பிச்சு அங்கே ஹைதராபாத் ஆகட்டும், சின்னசாமி ஸ்டேடியம் ஆகட்டும் அண்ட் வான்கடே ஸ்டேடியம் அண்ட் ஆல். அதனால you go for Romario Shepherd, தெரிஞ்ச player, already you had with you. Sir right, number 8 இங்கே தான் இப்போ யாரை கொண்டு வர்றது? நிறைய ஆப்ஷன் இருந்தது. அஃப்கோர்ஸ் ஃபெர்கூசன், துஷாரா ஏற்கனவே உங்ககிட்ட இருந்தவங்க, மார்க்கோ ஜான்சன், நேண்ட்ரே பர்ஜர், ஜெரால்ட் கோட்ஸி, ஹேசல்வுட், இட்டலி பிளேயர் ஒருத்தர் இருக்காரு ஃபாஸ்ட் பாலர் டி டாரா. அவர் எதுக்கு இங்கே கொண்டு வரீங்க? இவர் வந்து மும்பை எமிரேட்ஸ், mi எமிரேட்ஸ் யூஏஈக்கு விளையாண்டு வருவார், எமிரேட்ஸுக்கு, மும்பை இந்தியனுக்கு. அதனால மேபி they may consider. இவங்களாம் என் கண் முன்னாடி வந்தாங்க. அப்வியஸ்லி மிச்சல் ஸ்டார்க்கு மறந்துடணும். முகமது ஷமி, சிராஜ் என்னாலாம் பிக் பட்ஜெட், ஓவர் பட்ஜெட்டாக போயிடும். எங்களுக்கு இருக்கிற பட்ஜெட்டில் பார்த்தா எனக்கு என்னமோ மார்க்கோ ஜான்சன் ஹேசல்வுட்டுக்கு போகலாம். ஏன்னா they always prefer foreign fast bowler who can complement with Bumrah. Bumrah கூட அட்டாக் போடுறதுக்கு ஒரு காலத்தில் மலிங்கா போட்டிருந்தாரு, அப்புறம் ட்ரெண்ட் போல்ட் போட்டிருந்தாரு. ட்ரெண்ட் போல்ட் எங்க? இவங்க ட்ரெண்ட் போல்ட் 10 கோடிக்கு மேலே போவார். உங்ககிட்ட இருக்கிறது 45 கோடி தான். இந்த ஆப்ஷனை இன்னும் டாமினேட் பண்ண போறது, டிக்டேட் பண்ண போறது யாருன்னா பஞ்சாப் கிங்ஸ் தான். ஏன்னா அவங்க 110 கோடி இருக்கு, எல்லாத்தையும் அவங்க பிட் பண்ணுவாங்க. எடுக்கிறாங்களே அது அப்புறம். அதே மாதிரி ஆர்சிபி அவங்ககிட்ட 83 கோடி இருக்கு. இவங்களாம் நல்ல நல்ல பிளேயர் தாண்டினதுக்கு அப்புறம் தான் இவங்களால எடுக்க முடியும். ஸோ அந்த லிஸ்ட்டில் தான் நீங்கள் பட்லர், மிச்சல் ஸ்டார்க், ஷமி, சிராஜ் இவங்களாம் வர போறவங்க. ஸோ அதனால அது you cannot expect. So go for Marco Jansen, Hazlewood. Number 9 spinner, you need quality spinner. Option நிறைய இருக்கு. ஹசரங்கா, கேஷவ் மகாராஜ், தப்சி ஷம்ஷி, ஆடம் ஜாம்பா எல்லாம். பட் ஹசரங்கா வந்து பெட்டர். அவரும் 7 கோடி வரைக்கும் போவார், 6-7 கோடிக்கு. பெட்டர் கோ ஃபார் ஹசரங்கா, இல்லைன்னா ஷம்ஷிக்கு போங்க. You need quality spinner. அதனால சொல்றேன் நான், take one of them. Number 10 Indian spinner உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். இந்தியன் ஸ்பின்னருக்கு ஆப்ஷன் ஒன்று தரேன். ஸ்ரேயஸ் கோபால், ராகுல் சார், சாய் கிஷோர் இருக்காரு, மயங்க் மார்க்கண்டே, சுயேஷ் சர்மா, லிஸ்ட் பெருசா இருக்கு. பட் ராகுல் சாருக்கு எங்க போறது பெட்டர். லெக் ஸ்பின்னர் வேற, ஏற்கனவே உங்ககிட்ட விளையாடி இருக்காருன்னு நினைக்கிறேன், அந்த தீபக் சார் பிரதர். அவரு கொண்டு வந்து உங்களுக்கு கோர் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்ககிட்ட இருக்கிற பட்ஜெட்ல எப்படி தான் பண்ண முடியும்? நீங்க ஹியூஜ் ஜாம்பாலாம் கூட ஜாஸ்தி போவாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அவங்களாம் பேஸ் ப்ரைஸாக 2 கோடி நாங்கள் சில பிளேயர்லாம் பார்ப்போம். ராகுல் சார் 11 பும்ரா அப்வியஸ்லி நான் முதல்ல சொன்ன மாதிரி. இப்போ இம்பாக்ட் பிளேயருக்கு ஆகாஷ் மதுவால் அவங்க எடுக்கலாம். அது இல்லாமல் பேக்கப்புக்கு நிறைய பிளேயர் இருக்காங்க. ஏன்னா பேக்கப் மினிமம் 18 20 ஃபில்அப் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ நான் சொன்னது டாப் 11, விளையாட போகிற 11. இது இல்லாமல் இன்னும் 7 பேர் வேணும். அதில் உங்ககிட்ட இருக்கிற பட்ஜெட்டில் இருக்கிற ஹோப்பு பார்த்தீங்கன்னா ஹோப்பு தான், ஷாய் ஹோப், அவரை ட்ரை பண்ணுங்க. மேத்யூ வேட் விக்கெட் கீப்பர் பேக்கப்புக்கு சொல்கிறேன். And then you have Powell, middle order batsman. Mark Wood இருக்கார் ஃபாஸ்ட் பாலர், பட் அவர் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருப்பார். ஆர்ச்சர் ஆல்சோ, ஆர்ச்சர் இப்போ வருவேன்ட்டார் அவர், முதல்ல வரலன்னா இப்போ வரேன்றாரு. ஸோ அவரும் எக்ஸ்பென்சிவாக இருப்பார். அதனால் இவங்க போகிறதுக்கு கஷ்டம் தான். அது இல்லாமல் இவங்க Anuj Rawat and Jitesh Sharma wicket keeper backup ஆனால் இதில் யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம். கார்த்திக் தியாகி, சிவம் மாவி, And Sakariya, Joshua Little இதெல்லாம் இருக்காங்க ஃபாஸ்ட் பவுலருக்கு. இதில் யாராவது எடுத்துக்கலாம். ஏன்னா பட்ஜெட் is very very கம்மி தான் இவங்ககிட்ட இருக்கிறது. இதான் என்னோட ஒப்பீனியன். உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். புரிய பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.